இதற்கு முன்பு கூட காஞ்சிபுரம் சமயத்துல வேறு வேறு சமயத்துல வருவதற்கு வாய்ப்பு நம்முடைய தொண்டர்களோடு அம்மாவை இன்று தரிசனம் செய்வது பெரிய பாகியமாக நான் கருதுகின்றேன் காஞ்சிபுரம் தனி எல்லோருக்கும் தெரியும் காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு நகரம் இந்த நகரத்திற்கு எப்பொழுது வந்தாலும் கூட ஒரு சந்தோஷம் தான் இன்னைக்கு வந்தது ஒரு சிறப்பாக எப்படி பாக்கலீங்கன்னா நம்ம நைனார் அங்க இருக்காங்க அண்ணன்கிட்ட பேசுங்க கூட்டணியை பத்தி கட்சியை பத்தி என்னுடைய கருத்துக்கள் கட்சியினுடைய கருத்துக்கள் நான் தொடர்ந்து பேசிட்டு நிறைய நம்முடைய எதிர்க்கட்சி நண்பர்கள் ரெண்டு மூணு பேரை பார்த்தேன் நம்முடைய துணை ஜனாதிபதி ஜெய்தீப் தன்கர் அவர்கள் நேற்று இரவு ராஜினாமா செஞ்சு அவங்களுடைய உடல்நிலை காரணமாக காட்டி ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க நமக்கு தெரியும் மார்ச் மாதத்துல எட்டு ஒன்பது பத்து பதினொன்று அந்த நாட்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையில ஜனாதிபதி அவங்க அட்மிட் ஆயிருந்தாங்க நாட்டுக்காக சிறப்பா சேவை பண்ணாங்க அதற்கு முன்பு வெஸ்ட் பெங்கால் ஆளுநராக இருந்தாங்க நேற்று இரவு தன்னுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம் என்பதை மையப்படுத்தி தன்னுடைய பதவியிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க அவர் நன்றாக இருக்க வேண்டும் உடல்நிலை சரியாகி அவருடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் தமிழ் கொள்கின்றோம் இருந்து அணி வந்து சண்டை ஐயா மொழி சொல்லுங்க மக்கள் நீதிமயத்திலிருந்து மகளிரணி வந்து நிர்வாகி போறாங்க ஆட்டோல அந்த ஆட்டோ ஓட்டல அடிச்சிட்டாங்க வழக்கு பட்டியல் பண்ணாங்க அவரை மட்டும் கைது பண்ணிட்டாங்க ஆனா ஒரு பெண் பொது இடத்துல செருப்பாரு அடிச்சிருக்காங்க ஒரு சார தண்டனை வந்து கொடுக்குறாங்க மக்கள் நீதி மையம் வந்து திமுக கூட்டணி பெண் வந்து ஆட்டோ ஓட்டுநர் தவறா பிஹேவ் பண்ணி தலைவர் அதாவது காஞ்சிபுரம் என்ற பகுதியில ஒரு கட்சியை சார்ந்த ஒரு மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துக்கிறாங்க ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது நண்பர்கள் நீங்களும் கேக்குறீங்க இல்ல எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாம அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா ஆட்டோ ஓட்டுநரின் மீது தவறு இல்லை ஆட்டோ ஓட்டுநர் அவங்களை கூட்டிட்டு தான் போனாங்க அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துகிட்டாங்க அவங்க மக்கள் நீதி மையம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால திமுக கூட்டத்தில் இருக்கிற காரணத்தினால் ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் தொண்டர்கள் எல்லோருமே அதை கண்டிச்சு நேத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னா இதை காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும் காரணம் ஒரு பக்கம் கோபத்தை சம்பாரிச்சுக்குவாங்க நீங்க ஆட்டோ ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாரிச்சுக்குவாங்க அதுபோல் நடக்காமல் காவல்துறையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும் எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க மாவட்ட அளவுல மண்டல அளவுல ஒன்றிய இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வழிவிட்டு நம்முடைய கட்சியை பொறுத்தவரை கால கெடு இருக்கு இரண்டு டேர்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம மாத்திரம் இந்த முறை மண்டல் தலைவர்களுக்கு எல்லாம் ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம்

என்ன பேச்சு சொல்லுங்க திராவிட முன்னேற்றக் கழகம் அகற்றப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் தெல்ல தெளிவா இருக்கின்றோம் எந்த மாற்று கருத்தும் இல்லை இன்னைக்கு பாருங்க திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தொன்பட ஆரம்பித்திருக்கிறது நண்பர்கள் பொறுத்திருந்து எட்டு மாதம் இருக்கு திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும் காரணம் தளத்துல தெல்ல தெளிவா தெரியுது பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும் எல்லாத்திலயும் போட்ட விட்டுக்கிறாங்க